சென்னை பிப்ரவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தினத்தந்தி செய்திகள். திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் தர்காவில் காங்கிரசார் இன்று சிறப்பு வழிபாடு. செல்வ பெருந்தகை பேட்டி. சென்னை பிப்ரவரி ஆறு. திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் சிக்கந்தர் பாதுஷா தர்காவில் காங்கிரசார் இன்று சிறப்பு வழிபாடு நடத்த இருப்பதாக செல்வ பெருந்தகை அறிவித்துள்ளார். சிறப்பு வழிபாடு. சென்னை சத்தியமூர்த்தி பவனில் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை நேற்று நிருபர்களிடம் கூறியதாவது: அயோத்தியில் கலவரத்தை தூண்டி நாடாளுமன்ற தேர்தலில் அங்கு படுதோல்வி அடைந்தவர்கள் தற்போது முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றத்தில் தனது கலவரத்தை செய்ய ஆரம்பித்து இருக்கிறார்கள். வட மாநிலங்களில் இவர்களின் மத அரசியல் தோல்வி அடைந்து வருகிறது. இப்போது திருப்பரங்குன்றத்தை கலவர பூமியாகவும் மத நல் இணக்கத்தை கெடுக்கவும் வெளி ஊரில் இருந்து மக்களை அழைத்து வந்து உள்ளூர் மக்களுக்கு எதிராகவும் இந்த பிரச்சனையை கையில் எடுத்து இருக்கிறது ஒரு கும்பல். இதை காங்கிரஸ் பேர் இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலிலும் சிக்கந்தர் பாதுஷா தர்காவிலும் இன்று வியாழக்கிழமை மாலை சிறப்பு வழிபாடு நடத்த இருக்கிறோம். மத கலவரத்தை ஏற்படுத்த முயற்சிப்பவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். முதலமைச்சர் இதில் எவ்வித தயவு தாட்சிணியமும் காட்டக்கூடாது. துலுக்க நாச்சியார் வரலாறு. ஏற்கனவே மத்திய மந்திரி எல் முருகன் வேலெடுத்து அறுபடை வீட்டை சுற்றி வந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் படுதோல்வி அடைந்தார். இப்போதும் முருகனை தொட்டு இருக்கிறார்கள். முருகன் மிகவும் சக்தி வாய்ந்த இறைவன். அவரிடம் உங்கள் அரசியல் ஈடுபடாது. எச் ராஜாவுக்கும் அண்ணாமலைக்கும் காலம் காலமாக இந்துக்களும் முஸ்லிம்களும் பின்னி பிணைந்து வாழ்ந்துள்ள வரலாறு தெரியுமா? திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலில் இருக்கும் துலுக்க நாச்சியார் சிலையை இவர்கள் எடுத்து விடுவார்களா? தைரியம் இருக்கிறதா? துலுக்கு நாச்சியாரை ஸ்ரீரங்கம் கோவிலில் முஸ்லிம்களா வைத்தார்கள்? துலுக்க நாச்சியார் வரலாறு தெரியுமா? தமிழ்நாட்டின் அமைதியை கெடுக்க வேண்டும் என பா ஜனதா ஆர்எஸ்எஸ் அமைப்புகள் நினைக்கின்றன. தமிழக மக்கள் ஒருபோதும் அதற்கு இடம் அளிக்க மாட்டார்கள். இவ்வாறு அவர் கூறினார். பேட்டியின் போது மாநில துணைத் தலைவர்கள் கோபண்ணா, சொர்ணா சேதுராமன், எஸ்சி துறை தலைவர் எம்பி ரஞ்சன் சங்குமார் உள்ளிட்டோர் அரங்கில் இருந்தனர். திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் தர்காவில் காங்கிரசார் இன்று சிறப்பு வழிபாடு. செல்வ பெருந்தகை பேட்டி.